மக்களே, ஒரு சில பேர் வேணும்னே கஷ்டப்படுத்த மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயிறு வந்து பெருசாக இருக்கலாம், வேணும்னே ரம்யாக்கா உங்கள் வயிறு ஏன் பெருசாக இருக்குது, கர்ப்பமாக இருக்கீங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, எத்தனை மாதம் ஆகுது? எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ஏனி எனக்கு எதுக்கு பிள்ளைகள்? ஆ வேணும்னே எல்லாம் தெரிஞ்சுட்டு இப்படி கேட்டால் இவளுக்கு நோஸ்கட் ஆகும், குண்டாக இருக்கிறதுனால உடல் உறுப்புகள்லாம் பெருசாக இருக்கிறதுனால வயிறு குண்டாக இருக்குது. அதை விட்டுட்டு கர்ப்பமாக இருக்குதியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதியான்னு நானும் மீன் வாங்குறதுல முதற்கொண்டு பானை வாங்கினாலும் சட்டி வாங்கினாலும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்ட தான் செய்கிறேன். ஒரு மீன் வாங்கினாலும் மக்களே இன்றைக்கி இந்த மீன் வாங்கியிருக்கேன், இது இப்படி வாங்கியிருக்கேன், இது இந்த இடத்துலேருந்து வாங்கியிருக்கேன், ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் காட்ட தான் செய்கிறேன். அதை விட்டுட்டு வேணும்னே கர்ப்பமாக இருக்கியா, வயிறு ஏன் இப்படி இருக்குது, எத்தனை மாதம் ஆகுது, ஏன் நான் கர்ப்பமாக இருந்தால் சொல்ல மாட்டேன் மக்களே, நான் கர்ப்பமாக இருக்கேன், எனக்கு அஞ்சு மாதம் ஆகுது ஏழு மாதம் ஆகுதுன்னு உங்கள்கிட்ட நான் சந்தோஷமாக சொல்ல போகிறேன். இதை விட்டுட்டு வேணும்னே கர்ப்பமாக இருக்கியா, ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். யார்கிட்டையும் தயவு செய்து கேட்காதீங்க. கல்யாணம் முடிஞ்சு இப்போ இருப்பாங்க ஒருத்தங்க, அவங்கள்ட்ட போய் விசேஷமாக இருக்கியா விசேஷமாக இருக்கியா, ஏன் விசேஷம் இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பைசா கொடுத்து ஹெல்ப் பண்ண போறீங்களா? அவியலே குழந்தை இல்லாமல் நொந்து நூடுல்ஸ் ஆகி இருப்பாங்க. அவியல்கிட்ட போய் எத்தனை மாதம் ஆகுது, விசேஷம் இல்லையா, உன் பொண்டாட்டிக்கு விசேஷம் இல்லையா, அப்படியா, அவள் வந்த நேரம் தான் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. ஆ அது பேசக்கூடிய யார்? மொதல் ஆள் பொம்பளைகள் தான். இந்த பொம்பளைகள் தான் என்றைக்குமே பொம்பளைகளுக்கு எதிரி, மற்ற யாருமே இப்படி பேச மாட்டாங்க. எதுக்கு இப்படி பேசுதியா, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அவியலுக்கு விசேஷம் இருந்தால் என்ன, விசேஷம் இல்லைன்னா என்ன, நான் கர்ப்பமாக இருந்தால் என்ன, கர்ப்பமாக இல்லைன்னா என்ன, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு தெரியும். வேணும்னே இந்த மாதிரி காயப்படுத்த மாதிரி கேட்காதீங்க மக்களே. எனக்கு குழந்தை இருக்கும்போது கேட்கும்போதே எனக்கு இவ்வளோ சங்கடமாக இருக்குது. நீங்கள் இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அவங்க மனம் எவ்வளோ துடிக்கும் தெரியுமா? அதுக்கப்புறமா நான் வந்து முன்னால் இப்படி இருந்ததே கிடையாது. பழைய ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நானே இப்போ குண்டாகி அசிங்கமாக இருக்கேன். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே மனவேதனையில் இருப்போம். வேணும்னே நீங்கள் காயப்படுத்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது இன்னும் நோ கஷ்டமாக இருக்குது. சரி மக்களே, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்துகிட்டு தயவு செய்து தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்ட வடு. இந்த குறளோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஒரு தீப்பட்டு ஒரு காயம் வந்தால் கூட ஆறிடும். ஆனால் வந்து ஒரு ஆள் ஒரு விஷயத்த பேசுனா நெஞ்சிலேருந்து அப்படி வடுவாக மாறி காலை ஃபுல்லாக காயப்படுத்தும். அதனால இந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. திருவள்ளுவர் தாத்தாவின் வாக்குக்கிணங்க நன்றி சொல்லி விடை பெறுகிறேன். பாய் மக்களே.